வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவர் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்கள் நாயகன் நான் மயிலேசு. இந்த வீடியோவில் என்ன பதிவிட போறாங்க, தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றிய வெங்கடாம்பட்டி ஊராட்சி பட்டிக்குள் ஒரு சிட்டி, அதுதான் சின்ன குமார்பட்டி. நம்ம சின்ன குமார்பட்டி அங்க சித்திர புத்திர நயினார், அதாவது அந்த கோயில் இருக்குது, பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயில்ல சித்திர புத்திர நயினார் பிறந்த தினத்தை இன்னைக்கு கொண்டாடுறாங்க. ரொம்ப விமர்சையா சிறப்பாக கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 தலைமுறையா அது கொண்டாடுறாங்க. விநாயகர் இருக்காரு. ஆமா, அவர் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருப்பார். விநாயகர் இருக்காரு பாத்துங்க. இப்போ இந்த கோயிலுடைய சிறப்பை பத்தி நம்ம தாத்தா வந்து இப்போ என்னங்க சொல்லுவாங்க, கோயிலோட சிறப்பை பத்தி நீங்க சொல்லுங்க, என்னங்க சொல்லுங்க. இந்த கோயிலுடைய வரலாறை பற்றி என்னங்கிறத பத்தி அந்த சின்னகுமார்பட்டியை சார்ந்த நம்ம இவங்க தாத்தா போய் சொல்லுவாங்க என்னங்குது. இது எவ்வளவு காலமா இருக்கு இந்த கோயில், இந்த சித்திரபுத்திர இருக்கிறத எதனால கொண்டாடுறீங்க, எப்போ கொண்டாடுவீங்க என்னங்க அதை மட்டும் சொல்லுங்க, வரலாறு மட்டும்.
சித்திரை மாதத்தில் சித்திரை பௌர்ணமியோட சித்திரை நட்சத்திரத்தில் கொண்டாடுவோம்.
இது எத்தனை வருஷமா கொண்டாடிட்டு இருக்கீங்க?
ஒரு 10-12 தலைமுறையாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
12 தலைமுறை ஒரு 1200 வருஷம் கிட்ட கொண்டாடிட்டு இருக்கப்போ.
ஆமாம்,
ஆமா, இந்த நீங்க சின்ன வயசுல இருந்தே அப்ப இந்த கல்கட்டடம்லாம் இருக்கா அப்படிலாம்
இங்கே நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னே இந்த கட்டடம் இருக்குது.
இருக்கு. நீங்க பிறக்க முன்னே இந்த கல்கட்டடம்லாம் இருக்கு. அப்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், சக்தி வாய்ந்த கோயில். அதாவது சின்னகுமார்பட்டியிலே எல்லாரும் ஊர் கூடி ஒற்றுமையா அதிக அளவுல மக்கள் கூடுற இடம்னா இந்த இடம் தான். இங்க பாருங்க, வாழை மூடி எவ்வளவு மூடி வந்திருக்கு பாருங்க கோயிலுக்கு. அதனால ரொம்ப விமர்சையா இந்த சித்திரபுத்திர நயினார் பிறப்ப மக்கள் வரவேற்கும் விதமாக அருமையா கொண்டாடிட்டு இருக்காங்க. வேற இந்த கோயிலோட சிறப்பு என்னெல்லாம் இருக்கு?
வேறு சிறப்பு இடையில சில நிகழ்ச்சிகள் வச்சுக்கிடுவோம்.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்களும் நம்ம வெங்கடாம்பட்டி அருகில் உள்ள பட்டிக்குள் ஒரு சிட்டி சின்னகுமார்பட்டி, சின்னகுமார்பட்டியில் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கக்கூடிய நம்ம சித்திரபுத்திர நயினார் கோயிலுக்கு வாங்க. அவரை தொழுது அவருடைய அருளை பற்றி செல்லுங்கள். சரியா நண்பர்களே, உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோயில் திருவிழாவை வீடியோ பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன் நான் மயிலேசு.